சீட்ல சீட் எடுக்குவாங்க.
அது வருஷம் இருந்தால் தான் பார்க்குறது.
பதினொன்று பதினோரு ஜோடி. ஸ்ரீ கருப்பசாமி துணை ஐயனார் ஐயனார் துணை முருகன் ஐயாரெட்டி ஊரணி வாங்கப்பா. ஐயாரெட்டி ஊரணி ஒன்னாப்பா நம்பர் ஒன்னு. நாதான் நாகநாதன் பிரதர்ஸ் பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூர். நம்பர் ஏழு ஸ்ரீ வனப்பேச்சியம்மன் துணை பதினெட்டாம் பையன் குருவிக்காட்டி செல்லத்துரை தலைவர் கூட்டுறவு சங்க தலைவர் ஸ்ரீ மகமாயம்மன் துணை விஜயலட்சுமி டீச்சர் முதுகுளத்தூர். காமிங்க காமிங்க காமிப்பா. நம்பர் ஒன்பது பி சேவர்களுக்காக.
அப்புறம் டூ வீலர் இருக்கும். ம் சரி, ஓட்டிக்க ஓட்டிக்க.
பதினொன்று போட்டு போட்டுமியா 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 வண்டி போட்டுமியா வந்துருவாருக்கு மறைச்சிடாங்க. மொத்தம் பதினோரு பதினோரு வண்டிகள். முதலாவது முதலிடத்தை பிடிப்பதற்கு முருகன் ஐயாயிரத்தி யூரனியா, ஆர் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி, சிங்கமுத்து குண்டல் நாயக்கன் பட்டியா, சிவா செம்மா புதூர், சத்யா தங்கப்பாண்டி பல்லா புள்ளமா. கடுமையான போராட்டம். ஏஆர் புரோர் செல்வம் எட்டு மூவார், எஸ் ஆர் கோபி வடிவேல் பூந்தலப்புறம்.
மெதுவா மெதுவா மெதுவா, மாடு போயிடுச்சு. மெதுவா மெதுவா.
கொஞ்ச நேரம் அடே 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 காலேஜரா.
ஆள் அதிகமா இருக்கு, ஸ்லோவா போடா. மொத்தம் பதினொன்று பதினோரு பதினோரு வண்டிகள். முதலாவதாக
மெதுவா
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஆர் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி சிங்கமுத்து குண்டல் நாயக்கன்பட்டி தேனி மாவட்டம் இணைந்து இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சத்யா தங்கப்பாண்டி பல்லா குள்ளமா செமப்புதூர் சிவாபா பரவர் கரிசல் குளம் கருப்பு துறையா சட்டமால்புரம் செல்ல சாமியா.
லைவ் போறாங்க.
போடுபா போடுபா போடுபா. ராஜலிங்கம் விட்டு போனியா தானே அக்கலிங்கம் வந்தோனையா? ஆப்பனூர் ராஜலிங்கமா கடுமையான போராட்டம்.
மெதுவா மெதுவா
நாகநாதன் பிரதர் பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூர்ரா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக சிவா செம்மா புதூர் சத்யா தங்கப்பாண்டி பல்லாகுளம். இரண்டாவதாக தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி சிங்கமுத்து குண்டல் நாயக்கன்பட்டி.
கொஞ்சம் கொஞ்சம் மெதுவா ஐயா. அவங்க வேற ஓட ஓட வராங்க.
மூன்றாவதாக பாலமுருகன் பால்பண்ணை ஆப்பனூர். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கொஞ்சம் நேரத்துல போடுவா. அப்படி போ, அப்படி போ, அப்படி போ. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சிவா செம்ம புதூர். போடுவா. இந்த வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க. ஓட்டாளி கொஞ்சம் போக சொல்றாரு. வாங்க வீடியோ வண்டி வாங்க, வீடியோ வண்டி வாங்க, வீடியோ வண்டி வாங்க, வீடியோ வண்டி வாங்க. முதலாவதாக சிவா செம்ம புதூர் சசிகா தங்கப்பாண்டி பல்லாக்குளம். இரண்டாவதாக பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூர் நாகநாதன் பிரதார்.
ஓட்டியா ஓட்டியா.
மூன்றாவதாக தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி சிங்கமுத்து குண்டல் நாயக்கன்பட்டி. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு பி எஸ் தேவர் நினைவாக முயலன் சின்ன கவுண்டர் கே துரைசாமி புறா. கடுமையான போராட்டம். கொஞ்சம் போடுப்பா, கொஞ்சம் போடுப்பா, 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 போடுப்பா.
ஏய் மெதுவா மெதுவா மெதுவாயா மெதுவா. அவர் அப்படி அவரை கண்டுக்கிறாங்க.
ஐந்தாவதாக வனப்பேச்சியம்மன் துணை பதினெட்டாம் படியான் குருவி காத்தி செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் லட்சுமி டீச்சர் விஜயலட்சுமி டீச்சர் முதுகுளத்தூர்.
அவன் அப்படிதான் சொல்லுவாங்க.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஓரம் கட்டியா பின்னாடி போவோம், ஓரம் கட்டுறியா பின்னாடி போவோம்.
சசியா தங்கப்பாண்டி பல்லாகுளம் சிவா செம்ம புதூரா நாகநாதன் புரர் பால்பண்ணை ஆப்ப நூறா. கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதா வந்து கொண்டிருப்பது முதலாவதாக சிவா செம்ம புதூர் சசிகா தங்கப்பாண்டி பல்லாகுளம் பல்லாகுளம் பல்லாகுளம்.
இரு இரு இரு, விட்டுரு விட்டுரு விட்டுறியா விட்டுறியா மெதுவா வச்சுக்க.
இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது நாகநாதன் புரர் பால்பண்ணை ஆப்பனூர்.
சும்மா துணத்திக்கிட்டே இருக்காங்க.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி சிங்கமுத்து குண்டல் நாயக்கன்பட்டி.
இருக்கானா?
கொஞ்சம் நார்மலா போறான்.
சும்மா கேரள ஓட்டு
விட்டுரு, இதையும் விட்டுரு. ஆ
காளிசுரா போடுப்பா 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 போடுப்பா. காளிசுரா செங்கமல கோயில் திருப்பி
பச்சை கொடி அதுக்குள்ளே வந்துருச்சா?
முதலாவதாக
ஆ
பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் போகும்.
பாலமுருகன் பால் பண்ணை ஆத்தனர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம்.
வெள்ளை கூட பார்த்தியா? அங்கே ஒத்த கம்பு ஒத்த மாட்டோட ஒன்று வருது, இரு பார்ப்போம்.
இரண்டாவதாக
இரு இரு. ஆ இரு இரு இரு, கொஞ்ச நேரம் எடுப்போம்யா, கொஞ்ச நேரம் எடுப்போம்யா. இரு, ஓட்டிக்க போதும், ஓட்டிக்க ஓட்டிக்க.
மூன்றாவதாக தினேஷ் பாண்டி.
இதான மொதல் மாடு. ஏய் இந்த வாரம் ஓட்ட ஓட்டாதியா, அந்த வாரம் தான் ஓட்டணும், இந்த வாரம் தான் ஓட்டணும், இந்த வாரத்துக்கு கொண்டு வராத. உனக்கு லெஃப்ட் சைடே கொண்டு வரக்கூடாது, ரைட் சைட்லேயே தான் போகணும்.
ஓட்டிக்க, டிராக்டர் ஓட்டிக்க. நிப்பாட்டிக்க.
ஐயா இங்கிட்டு வாங்க, இது வேற கண்டு.
ஏ வாயா போவோம். ஓட்டிக்க. ஆ மூணாவது சீட்டு ஓட்டிக்க. செல்லச்சாமி அவங்களுக்கு தான் போட்டியா இருக்கும். ஆ போதும் போதும், இப்படியே போவோம். இது முடிச்சுருவாங்களா? ஓட்டிக்கா, முன்னாடி ஓட்டியா. செல்லச்சாமியா அவங்களுக்கு தான் போட்டியா இருக்கியா? ஏன்னா அவன் மறைச்சு மறைச்சு ஓட்டுறான், எனக்கு தெரியும். ஆ
பாண்டி கம்பத்துப்பட்டி சிங்கம். இரண்டாவதாக சத்யா தங்கப்பாண்டி பல்லாகுளம் சிவா செம்மப்புதூர்.
மெதுவா மெதுவா
பூரா மஞ்சள் கலர் பண்ணி போட்டு.
ஓட்டிக்க.
மூன்றாவதாக தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி சிங்கமுத்து குண்டல் நாயக்கன். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது பி எஸ் தேவர்.
ஓட்டியா?
வண்டி வார் மறிக்க கூடாது, மறிக்காதே மறிக்காத மறிக்காத. வண்டியில ஒரு செல்லச்சாமி சத்தம் போடுங்க, செல்லச்சாமி சத்தம் போடுங்க, மறிக்க கூடாது.
மெதுவா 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 சரி.
முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆப்பனூரா செம புதூர் பல்லா குளமா, ஆப்பனூரா செம புதூர் பல்லா குளமா செல்ல சாமியா.
நடு ரோட்ல நடு ரோட்ல
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நாகநாதன் பிரதர்ஸ் பால் பண்ணை ஆப்பனூர் முதலாவதாக.
மெதுவா மெதுவா மெதுவா, அவ்வளோதான் அவ்வளோதான், மாடு அடிச்சிருச்சு.
கொஞ்சம் பொறுமையா பாலமுருகன் நாகநாதன் பிரதர்ஸ் பாலமுருகன் பால் பண்ணை. இரண்டாவதாக சிவா செம்ம புதூர் சசியா தங்கப்பாண்டி பல்லாகுளம்.
ஓட்டிக்க.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது தினேஷ் பாண்டி கம்பத்து பட்டி சிங்கமுத்து குண்டல் நாயக்கன் பட்டி. மூணாவது நாலாவது வர்ற மாடு யாரும் மறிக்க கூடாது. மூணாவது நாலாவது வர்ற மாடு யாரும் மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. நான்காவதாக பி எஸ் தேவர். மூன்று கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக பி எஸ் தேவர் சொக்கலிங்காபுரம் முகிலன் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம். நான்காவதாக தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி சிங்கமுத்து குண்டல் நாயக்கன் பட்டி. பதினோரு வண்டிகளிலே ஒன்னாவது இரண்டாவது வண்டி தனியா, மூணாவது நாலாவது வண்டி தனியா. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தெற்கு ஒன்றிய திமுக கழகத்தின் சார்பாக கமுதி தெற்கு ஒன்றியத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் வி கே மனோரமன் சார்பாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தேன்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதினோரு வண்டிகள்.
அந்த ஓரம் சொரு. ஆமா, அட்வான்ஸா போயிட்டு அந்த ஓரம் சொருவிக்க.
முதலாவதாக நாகநாதன் புதர் பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூர் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கா. இரண்டாவதாக சிவா செம்ம சைக்கிள் ஓடியாராதா தம்பி. சிவா செம்ம புதூர் சசியா தங்கப்பாண்டி பல்லாகுளம் ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமாலூரம் செல்லசாமி. மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது பி எஸ் தேவர் சொக்கலிங்காபுரம் முகிலன் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி திருக்குமரன். நான்காவதாக தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி சிங்கமுத்து குண்டல் நாயக்கன் பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பத்துறை.
கொஞ்சம் மெதுவா மெதுவா.
அப்படியே போயிட்டான். நடந்து கொண்டிருக்க தேன்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நாகநாதன் பிரதர் பாலமுருகன் பால்பண்ணை ஆப்பனூர் முதலாவதாக. இரண்டாவதாக சிவா செம்ம புதூர் சசியா தங்கப்பாண்டி பல்லாகுளம். மூன்றாவதாக பி எஸ் தேவர் சொக்கலிங்காபுரம் முகிலன் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம். நான்காவதாக ஆர் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி சிங்கமுத்து குண்டல் நாயக்கன் பட்டி. ஒன்னாவது இரண்டாவது வண்டி தனியா, மூணாவது நாலாவது வண்டி தனியா. ஒன்னாவது.
இரண்டாவது வண்டி தனியா. முதலாவதாக நாகநாதன் பிரதர் பால் பண்ணை ஆப்பனூர் பால் பாலமுருகன். இரண்டாவதாக சிவா செம்மா புதூர், சிவா செம்மா புதூர் சத்யா தங்கப்பாண்டி பல்லாகுளம். மூன்றாவதாக பி எஸ் தேவர் சொக்கலிங்காபுரம், முகிலன் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம். யாரா இருந்தாலும் மறிக்க கூடாது. ரெண்டு பேரும் வண்டியில இருக்க, வண்டியில ஏறு, வண்டியில ஏறு, கிளம்பி வண்டியில இருக்கான். தற்சமயம் முதலாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவா செம்மபுதூர் சத்யா தங்கப்பாண்டி பல்லாகுளம் முதலாவதாக. இரண்டாவதாக நாகநாதன் பிரதர் பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூர்.
மெதா மெதா அவ்வளோ.
மூன்றாவதாக பி எஸ் தேவர் சொக்கலிங்கபுரம் முகிலன் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம். போட்டுக்கா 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 வாயா வெளியே வாயா.
ரெண்டாவா ரெண்டாம் மாடு அடுத்தே தான் வருது.
நான்காவதாக நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஆர் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி சிங்கமுத்து குண்டநாயக்கன்பட்டி.
ஆ அடிக்காது. ஆ இப்படியே இதில் போவோம், இதில் போவோம்.
முதலாவதாக தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் சிவா செம்மா புதூர் சத்யா தங்கப்பாண்டி பல்லாகுளம் போட்டி வருகின்ற சாரதி ஜக்கம்மாள்புரம் செல்லசாமி.
எல்லாம் வந்துருச்சுல.
கொஞ்சம் ஸ்லோவா போப்பா, நீ சொல்லு ஸ்லோவா போயா. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் நாகநாதன் பிரதர் பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூர் முதலாவதா. இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கா. நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக பி எஸ் தேவர் சொக்கலிங்காபுரம் முகிலன் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம். நான்காவதாக ஆர் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி சிங்கமுத்து குண்டல் நாயக்கன்பட்டி. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தெற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கமுதி தெற்கொன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் பி கே மனோகரன் அவர்கள் சார்பாக தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு அவர்கள் சார்பாக நடத்தப்படுகின்றார் தேஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக சிவா செம்மா புதூர் சத்யா தங்கப்பாண்டி பல்லாகுளம் எல்கை நோக்கி முதலாவதாக.
மெதா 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 மெதா.
இரண்டாவதாக இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது நாகநாதன் பிரதர் பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூர். நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதா பி எஸ் தேவர் சொக்கலிங்காபுரம் முகிலன் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம்.
ஆ
நான்காவதாக ஆர் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி சிங்கமுத்து குண்டநாயக்கன்.
எல்லையில் நிப்பாட்டிக்க, எல்லையில் நிப்பாட்டிக்க.
கோடு எது? ஆ, நல்லா தெரியுமா? போதும், நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க நிப்பாட்டி
ஏய் சைக்கிள் ஓடி வர. டேய் யார் ஓடி வராதா? ஓடி வராதா?
நிப்பாட்டிக்க.
டேய் முதலாவதா வெற்றி பெற்றது சிவா செமப்புதூர் சத்யா தங்கப்பாண்டி பல்லாகுளா. இரண்டாவதா வெற்றி பெற்றது நாகநாதன். போராட்டம் விளைக்க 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 கடுமையான போராட்டம். மூன்றாவதாக பி எஸ் தேவர் சொக்கலிங்கபுரம் சொக்கலிங்கபுரம் உயிரன் சின்ன கவுண்டர் கே துரைச்சாபுரம். நான்காவதாக வெற்றி பெற்றது தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி. அண்ணனே.